தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன் அனுமதி பெறாமலேயே தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரம் வாங்குவதற்கு பாமக தலைவர் anbumaniramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் கோடைக்கால மின்சார தேவையை சமாளிக்க தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் முன் அனுமதியை பெறாமலேயே மின்வாரியம் ஒப்பந்த புள்ளிகளை கோரியிருப்பதையும் அதற்கு ஆணையம் கண்டனம் தெரிவித்திருப்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு அரசும் மின்வாரியமும் தனியாரிடமிருந்து அதிக விலைக்கு மின்சாரத்தை வாங்கிவிட்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் அனுமதியை கட்டாயப்படுத்தி பெறுவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். ஒழுங்குமுறை ஆணையத்தை ஒரு பொம்மை அமைப்பாக கருதி செயல்படும் மின்வாரியம் தமிழக அரசின் இத்தகைய செயலுக்கு கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் முன் அனுமதி பெறாமல் மின்சாரம் கொள்முதல் செய்ய கோரப்பட்டுள்ள ஒப்பந்த புள்ளிகளை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார். இதுபோன்ற நிலையை தடுக்க தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள அனல்மின் திட்டங்களை போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.